இப்போ அங்க உங்க கட்சியிலிருந்து விலகி போறாங்க அப்படிங்கிற
ஒருத்தனோட உறுப்பினர் அட்டையை போடு. நீ நல்ல நல்ல மானஸ்தனா இருந்தா, உண்மையான நீங்க நேர்மையாளராக இருந்தா, என் கட்சியிலிருந்து இந்த நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அட்டை கட்டுறான்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனதாக கூறப்படுகிறவர்கள் நாம் தமிழர் கட்சியில இல்லாதவர்கள் சொல்றீங்களா?
ஃப்ராடு எடுத்தவனே சும்மா சும்மா சொல்லி ஏங்க எவனையாவது 4 பேரை உங்க கட்சிக்காரன் உட்கார வச்சுட்டு நாம் தமிழர்லேருந்து வந்தாங்க அதுலேருந்து வந்தாங்க அப்படின்னா எப்படி? இப்போ என் கட்சியில் அந்த கட்சியிலேருந்து எத்தனை ஆயிரக்கணக்காக நான் சேர்க்கட்டா? எனக்கு அந்த பழக்கம் இல்லை. சொல்கிற செய்தி இல்லை சேர்றவங்களை. இல்லைன்னா மற்ற கட்சியிலேருந்து சேர்றவங்களெல்லாம் இந்த கட்சியிலேருந்து சேர்ந்தாங்க சேர்ந்தாங்கன்னு செய்தி போடணுமா? தொடக்கத்துலேருந்தே நாங்கள் அதை செய்கிறதில்லை. அதனால இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு பேசணும்.
கேள்வி வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனதாக சொல்லப்படக்கூடிய நபர்கள் சீமான் சொல்வது நாம் தமிழர் கட்சியா?
தவறான செய்தி. நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை, இருந்தால் உறுப்பினர் அட்டை கடத்து. எனக்கே தெரியாம என் கட்சியில நீ நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கியே.
2000.